ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அலப்பறையாக நம்ம முத்து வர்றாரு. பயங்கரமாக மாலையெல்லாம் எடுத்துக்கிட்டு மீனா மீனா மீனான்னு கத்திக்கிட்டு வர்றாரு. வீட்டில் இருக்கவங்களாம் என்னடா அப்படின்போது எல்லாரையும் கூப்பிடுங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு மீனாக்கு மாலையை போடுறாரு, சிறப்பு பண்ணுறாரு. என்ன அப்படின்னு கேட்டால், மீனா எடுத்த ஆர்டரை பக்காவாக முடிச்சிட்டா, செம்மையாக முடிச்சிட்டா அப்படின்போது மீனாக்கு அவர் கேட்குறாரு, நம்மளோட அருணாச்சலம்லாம் கேட்குறாரு, மீனா நல்லா பண்ணுவாமா, வாழ்த்துக்கள்மா அப்படின்போது, அப்பா சாதாரணமாக பண்ணுறது மட்டும் முக்கியம் கிடையாதுப்பா, மீனா மண்டபத்துக்கு வராமலே இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கா அப்படின்போது, மீனா நீ ஏம்மா மண்டபத்துக்கு போகல அப்படின்றாங்க. ஸ்ருதி கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் மண்டபத்துக்கு போகல அப்படின்போது நம்ம முத்து சொல்கிறாரு, இப்படி மீனா போகிற டைமில் பார்த்தா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அம்மாவுக்கு இந்த கையில் எப்போதுமே பிடிச்சி இழுத்துக்குள்ள அது மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் மீனா தான் கூடவே இருந்து ஒத்தனம் கொடுக்கவும், சூப்பு வைக்கவும், சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துக்கிட்டா, இங்கேயும் அம்மாவை பார்த்துக்கிட்டா, அங்கே டெக்கரேஷனையும் ஆன்லைன்லேயே முடிச்சிட்டா, சூப்பர் அப்படின்போது எல்லாரும் கேட்குறாங்க. உடனே ரோஹிணி எல்லாம், ஆண்டி உங்களுக்கு உடம்பு இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லை ஆண்டி, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிருப்பேன்ல ஆண்டி அப்படின்றாங்க. அப்புறம் நம்மளோட மனோஜ் சொல்கிறார், அம்மா என்கிட்ட சொல்லியிருக்கலான்றதானன்றாரு. ரவி சொல்கிறார், அம்மா எனக்கு கால் பண்ணியிருக்கலான்றாரு. அருணாச்சலம் சொல்கிறாரு, ஏதாவது ஒன்றா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்னு. அவங்களே பொய்யா ட்ராமா பண்ணுறாங்க, அவங்க யாருக்கிட்ட சொல்ல போகிறாங்க? அதனால அவங்க அப்படியே முழிக்கிறாங்க. அப்போது இதை எதை மாதிரி இருந்தால் நீ சொல்லியிருக்க வேண்டியதானே. அதனால அவங்களுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும்போது அங்கேயும் பார்த்து இங்கேயும் பார்த்தோன்னா மீனா கிரேட் இல்லைப்பா, மீனா செம்மையாக முடிச்சிட்டாப்பா, பெரிய ஆர்டர் அதையும் சாதிச்சிட்டாப்பா, அவள் ஃப்ரெண்ட்ஸும் சரி சீதாவும் சரி இவங்கள வச்சே சூப்பராக வேலையை முடிச்சிட்டாப்பா அப்படின்னு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிட்டு, மீனா இதை நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், ஏதாவது நான்வெஜ் எடுத்து சமைப்போமா அப்படி இப்படின்னு பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மீனா கூப்பிடுறாங்க அவரை, இங்கே வாங்க நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டுட்டு போயிட்டு, என்ன மீனா அப்படின்போது, இங்கே பாருங்க அத்தைக்கு உடம்பு முடியாமலாம் இல்லை, அத்தை நல்லா தான் இருக்காங்க, வேணும்னே வந்துட்டு என்ன ஆர்டர் போகக்கூடாது, நான் மண்டபத்துக்கு போகக்கூடாதுன்றதுக்காகவே உடம்பு முடியலன்னு சொல்லியிருக்காங்கன்னு போது, ஏய் என்ன சொல்கிற, அம்மா ஏன் இப்படி செய்யணும் அப்படின்போது, இது அத்தைக்காக செய்யலை, அந்த சிந்தாமணி இருக்கா இல்லையா, அவள் வந்து சொல்லி தான் இவங்க இப்படி செஞ்சுருக்காங்க, அது எனக்கு அத்தையும் பண்ணது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மீனா சொன்னதும், இரு நம்ம இதை கேட்போம் அப்படின்னு முத்து போகிறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை வேண்டாம், எனக்கு கஷ்டமாக இருந்தவங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், இதை நீங்கள் கேட்காதீங்க அப்படின்போது, இதெல்லாம் அப்படியே விடக்கூடாது அப்படின்னு எல்லாரும் அங்கே இருக்கும்போதே வந்து கேட்குறாரு, ஏமா நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்போது மற்றவங்கெல்லாம் வந்து அப்படி எப்படி பண்ணுவாங்க. ரோஹிணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க முத்து, நீங்கள் அத்தை மேலே சும்மா பொய் சொல்லாதீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ரவி சொல்கிறாரு, அம்மாவுக்கு அண்ணியை பிடிக்காது தான், ஆனால் அதுக்குன்னு அண்ணியோட பிஸ்னஸ் எல்லாம் ஸ்பாயில் பண்ணணும்னு அம்மா ஏன்னா நினைக்க போகிறாங்க, நீ ஏன் அப்படி சொல்கிறேன்னு போது, இது அம்மாக்காக செய்யலை, நம்ம மீனாக்கு போட்டியில் ஒருத்தி இருக்கா இல்லையா சிந்தாமணி, அவள் வந்து மீ மீனாவோட வளர்ச்சி பிடிக்காம அவளை தடுக்கணுன்றதுக்காக அம்மா மூலியமாக பழக்கம் எப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்டு அம்மாவை வச்சு இவளை போக விடாமல் பண்ணணும், இந்த ஆர்டர் அவ க ஒழுங்காக பண்ணக்கூடாதுக்காக பண்ணியிருக்காங்க, ஆனால் அதையும் மீறி அவள் சாதிச்சு காட்டியிருக்கா இல்லையா, அதான் என் மீனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே இவங்க இருந்துட்டு, இல்லையே நான்லாம் எதுவும் பண்ணலையே, ஏன்னா அருணாச்சலம் கேட்குறாரு, நீ அப்படி பண்ணியா அப்படின்போது இல்லை நான் பண்ணலை அப்படின்போது முத்து சொல்கிறாரு, நீங்கள் பேசினதை மீனா ஃபோனில் நீங்களும் அந்த சிந்தாமணியும் பேசினது மீனா கேட்டுட்டா அப்படின்போது முழிக்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, நீ அமைதியாக இருக்கும்போதே எனக்கு தெரியுது அப்படின்னு அருணாச்சலம் சொல்கிறாரு. அண்ட் ஸ்ருதியும் சொல்கிறாங்க, ஆமாத்த உங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா நீங்கள் மற்றவங்களை கூப்பிட்டுருக்கலாமே, உங்களுக்கு மீனாவை பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் அப்படிப்பட்ட மீனாவை நீங்கள் காலையில் வரைக்கும் சாயங்காலம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ரோஹிணியை பிடிக்கும் மனோஜை பிடிக்கும், நீங்கள் அவங்கள ஏன் கூப்பிட்டு சொல்லலை, அப்போ நீங்கள் வேணும்னு தானே பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேவலமாக காரி துப்பாத குறையா விஜயாவை கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ நம்ம அருணாச்சலம் சொல்கிறாரு, ஒரு கடின உழைப்பு இருக்குது, திறமை இருக்குது அப்படின்போது அதுக்கான அங்கீகாரத்தை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்றாரு. அண்ட் நம்ம முத்துவும் சொல்கிறாரு, மீனா இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும், நம்ம வளர்ச்சியை பிடிக்காம பொறாமப்பட்டு பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருக்கோம், நம்ம அதை மோட்டிவேஷனாக எடுத்து போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு. மனோஜ் அண்ட் நம்ம ரோஹிணி பார்த்தா அப்படியே காண்டில் இருக்காங்க, ஐயோ பெரிய பெரிய ஆர்டர் எடுத்து அதுவும் சாதிச்சு காமிக்கிறாளே அப்படின்ற காண்டில் இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம மீனா வந்து அந்த ஆர்டருக்கு வந்து காசு எல்லாம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே நம்ம முத்து கிட்டே கொடுக்குறாங்க. எங்க இந்தாங்க அப்படின்போது அவர் வாங்கி வச்சிடுறாரு. மீனா கேட்குறாங்க, என்னங்க கொடுத்தா வந்துட்டு இல்லை நீ வச்சுக்கோன்னு சொல்லுவேன்னு பார்த்தா நீங்கள் என்கிட்ட வாங்கி வச்சுட்டீங்கன்னு போது அதெல்லாம் உனக்கு நாளைக்கு தெரியும் பார் அப்படின்ட்டு போயிட்டாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, அடுத்த நாள் காலையில் வந்துட்டு நம்மளோட மீனா எப்போதும் போல் எல்லாருக்கும் காஃபி போட்டு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம முத்து வராரு. முத்து வந்துட்டு அவங்க அப்பாட்ட ஒரு ஐடியா சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, செல்வமுக்கும் செல்வமும் நானும் வந்துட்டு இது ஒரு டிரைவிங் ஸ்கூல் ஓப்பன் பண்ணலாம்னு நினைக்கிறோம்ப்பா அப்படின் போது இவர் நம்ம அவங்களோட அம்மா சொல்கிறாங்க, நம்ம முத்தோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, விஜயா சொல்கிறாங்க, எதுக்கு இத்தனை இது அலைச்சல் அவனுக்கு, ஆல்ரெடி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான்ல, அப்புறம் எதுக்கு இத்தனை ஒரு வேலை அப்படின்றாங்க. ஏன் உங்கள் அப்பா என்ன காலையில் ட்ரெயினை ஓட்டிட்டு நைட் வந்து பஸ்ஸாக ஓட்டினாங்க, எதுக்கு இவனுக்கு இவ்வளோ வேலை அப்படின்னு பொறாம அவன் எங்கே வளர்ந்துருவானோன்னு பொறாமையில பேசுகிறாங்க. அப்புறம் அருணாச்சலம் சொல்கிறார், இங்கே பாரு, நான் பார்த்த வேலை கவர்மெண்ட் வேலை, எனக்கு மாதம் சம்பளம் வரும், எனக்கு பிஎஃப் பணம் வரும்னு எனக்கு எல்லாமே தெரியும், இன்சூ பென்ஷன்லாம் வரும்னு தெரியும், ஆனால் அவனுக்கு உத்தரவாதம் இல்லாத வேலை, அப்போ அவன் இன்னொரு ஒரு சைடில் இன்னொரு ஜாப் செஞ்சு வச்சா உனக்கு என்ன, அது மீனாவும் முத்தும் ஏதாவது வளர்ச்சினாலே உனக்கு புடியாது பிடிக்காதே அப்படின்ற மாதிரி திட்டுறாரு. நீ பண்ணுப்பா, நல்லா பண்ணு, ஏன்னா டிரைவிங் ஸ்கூல் அப்படின்றது நீ உன் சவாரியும் பார்த்துட்டு சாயங்காலம் வந்து தானே சொல்லி கொடுக்க போகிற, அந்த கிராப் டைமில் தானே பண்ணுப்பா உன்னோட வளர்ச்சிக்காக அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே நம்மளோட ரோஹிணி அவங்களுக்கும் பொறாம பொங்குது, ஐயோ இங்கே வீட்டிலலாம் வந்து போர்டு வைக்கணும், ஏன்னா முத்து சொல்கிறாரு வீட்டில் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்கூல் அப்படின்ற மாதிரி ஒரு போர்டு வைக்கலாம் அப்படின் போது, ஐயோ வீட்டில் இப்படியெல்லாம் வச்சோன்னா கமர்ஷியல் பிளேஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு பில்லெல்லாம் ஜாஸ்தியாக கரண்ட் பில்லாம் ஜாஸ்தியாக வருமே அப்படின்றாங்க. அப்போ அதுக்கு அருணாச்சலம் சொல்கிறாரு, பில்லு வந்து அவன் தானமா கட்ட போகிறான் அப்படின்றாங்க. அண்ட் முத்தும் சொல்கிறாரு, சும்மா என்ன வீட்டுக்குள்ளேயே வச்சுங்க ஓட்டிகிட்டு இருக்க போகிறோம், ஒரு நாள் போர்டு வைப்போம் அதுக்கப்புறம் எடுத்துருவோம், அப்போ தான் நம்ம தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அவர் வந்து இப்போது அவரும் செல்வம் சேர்ந்து டிரைவிங் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அவரோட வளர்ச்சியோட அடுத்த பாதைக்கு அவர் போகிறாருன்றதை காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பேங்க்லேருந்து ஒருத்தர் ஒரு ஆஃபீஸர் வராரு. என்னன்னு பார்த்தா நம்ம மீனாவுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக வராங்க.
ஸோ இதை பார்த்ததுமே எல்லாருக்கும் ஷாக்கு. மீனாக்கா மீனாக்கெலாம் எதுக்கு அப்படின்னு போது இவங்க சொல்கிறாங்க, அவங்க ஒரு தொழிலதிபர் ஆகிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட வளர்ச்சி அவங்களோட அவங்ககிட்ட இருந்து ஒரு வருமானம் வருது, நாளைக்கு வந்துட்டு அவங்க டேக்ஸ் கட்ட வேண்டியது வரும் அப்படின்னு போதெல்லாம் மீனா சிரிக்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், அவ்வளோலாம் ஒன்றும் ரவி, எனக்கு அவ்வளோலாம் வளர்ச்சி இல்லைன்னு போது அண்ணி அப்படிலாம் இல்லை பண்ணலாம் அண்ணி அப்படின்றாங்க. ஸோ கரண்ட் அக்கௌண்ட் ஆல்ரெடி இவர் ஓப்பன் பண்ணிட்டார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருக்காரு நம்ம முத்து. ஸோ அதனால செக் புக், அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம் கார்டு இதெல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்ததுமே மீனாக்கு ரொம்ப கண் கலங்குது. இவ்வளோ சீக்கிரத்தில் எப்படிங்க கிடச்சிச்சு அப்படின் போது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம கம்பெனி பேர் தான் ரெடி பண்ணிட்டேனே, மீனா ஃப்ளவர் மர்ச்சன்ட் அப்படின்னு நம்ம கம்பெனி நேம் இருக்குது, நீ தான் அதுக்கு ஓனர், உங்ககிட்ட செக் புக் இருக்குது, ஏடிஎம் கார்டு இருக்குது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் காட்டுறாங்க. மீனாக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீனா கண் கலங்குறாங்க. அப்போ நம்மளோட ஸ்ருதி கேட்குறாங்க, எதுக்கு மீனா கண் கலங்குறீங்க அப்படின்போது நம்ம அருணாச்சலம் சொல்கிறாரு, இங்கே பாருமா, அதாவது அவகிட்ட திறமை இருக்குது, அவள் எல்லாத்தையும் பண்ணுறா, ஆனால் அவள் கூட உறுதுணையாக அவள் புருஷன் நின்று எல்லாத்துக்கும் அவள் கூட சப்போர்ட்டிவாக நிற்கிறான்ல, அப்போது அந்த ஒரு ஆனந்த கண்ணீர் வரும் அப்படின்றாரு. அண்ட் அவரும் சொல்கிறாரு, இங்கே பாரு, அவங்க சின்ன பிள்ளைங்க, அவங்க எவ்வளோ நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம ஸ்ருதி ரவி அதுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நீ இவ்வளோ பெருசாகிட்ட விஜயா, ஆனால் இவ்வளோ வளர்ந்துருக்கா, ஆனால் அவங்களோட வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிற இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி வார்னிங் கொடுத்துட்டு அந்த இதெல்லாம் காமிக்கிறாரு, லைக் அந்த செக் புக் அதெல்லாம் காமிக்கிறாரு. ஆனால் அதை பார்க்கறதுக்கு கூட மனசில் ரோ நம்ம விஜயாக்கு, ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் அங்கே பொறாமையில் அப்படியே பொங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே அவங்க அதை பார்க்க கூட மாட்டாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு பொறாமையில் இருக்கிறாங்க. அது அவங்களோட அவங்கள பற்றி தெரிஞ்சதானே அப்படின்ற மாதிரி மற்றவங்களாம் அது இது பண்ணிக்கிட்டாங்க. மற்றவங்க நம்மளோட ரவி ஸ்ருதி எல்லாம் சொல்லி மீனாக்கு வாழ்த்துக்கள் சொல்லி, அண்ணி நீங்கள் பெரிய ஆளாயிருவீங்க, நீ இப்படி தான் பண்ணணும் அப்படின்றாங்க. அடுத்தது ஜிஎஸ்டி நம்பர்லாம் வாங்கணும் அப்படின்னு நம்ம முத்து சொல்லிட்டு இருக்கார். அதாவது வருஷத்துக்கு இருபத்தி லட்சம் இருபது லட்சத்துக்கு மேலே டர்ன் ஓவர் பண்ணுறாங்க அப்படின் போது அவங்க வந்துட்டு ஜிஎஸ்டி அதை அமௌண்ட் பே பண்ணணும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டேக்ஸ்லாம் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசி அவங்களோட அந்த வளர்ச்சியை ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சின்ன சின்ன வளர்ச்சியாக இருந்தாலும் அது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த வளர்ச்சியை காமிக்கிறாங்க. அதை பார்த்தும் பொறாமப்பட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு சிலர். பட் அந்த பொறாமை தான் இவங்களை இன்னும் வளர்த்து விட போகுது அப்படின்றது மாதிரி இருந்தது. எஸ், வந்து அவங்க பொறாமப்படுறதுனால இவங்க இன்னும் சரி நம்ம சுற்றி இத்தனை எதிரிகள் இருக்காங்க, அவங்க முன்னாடி வளர்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனாக எடுத்து வளர போகிறாங்கன்ற மாதிரி இருந்தது. எஸ், மாஸ்க் காட்டிட்டாங்க மீனா. அதை கொண்டாடுற ஒரு முத்து இருக்கார் பார்த்தீங்களா, அதை தான் மீனாவும் சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு புருஷன் கிடைச்சது, எனக்கு இவ்வளோ துணையாக ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு, உறுதுணையாக நிற்கிற ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு கண் கலங்கினாங்க. எஸ், நம்மக்கிட்ட திறமை இருக்கலாம், அதை நம்மளால் வெளிப்படுத்த முடியாமல் பல இடங்களில் பலர் வந்துட்டு இருக்கலாம். அது ஒரு கணவனோ மனைவியோ, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக நின்னோம் அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்ன்றதுக்கு முத்து மீனா ஒரு எக்ஸாம்பிளாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ பாப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.